ஒரு மாட்டுக்கு எத்தனை கிலோ அந்த ஹைட்ரோபோனிக்ஸ் தீவனம் போடுறீங்க?
பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு மாடுக்கு உள்ள சிஸ்டங்க. ரெகுலராக மூணு மாடுக்கு டெய்லியும் போகிற மாதிரிங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரேக்கில் ஆறு ட்ரே இருக்குது. ஒரு மாடுக்கு வந்து காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று ரெண்டு ட்ரே மாதிரி ஒரு நாளைக்கு மூணு மாடுக்கு ஆறு ட்ரே போடுறாங்க. ஒரு மாடுக்கு ஒரு கிலோ மக்காச்சோளம் ஊற போட்டோம்னா நமக்கு எட்டாறு கிலோ வந்து குறைஞ்சது ஏழு கிலோ கிடைக்கணுங்க. ஏழு கிலோ கிடைக்கிறப்போ ஒரு மாடுக்கு வந்து காலையில் ஏழு கிலோ சாயந்தரம் ஏழு கிலோ மொத்தம் பதினாலு கிலோ போட்டாலே போதுங்க. சீமை புல் வந்து முப்பது கிலோ போட சொல்கிறாங்க. அது வந்து புரதச்சத்து கம்மி, ஏழு பர்சன்ட் தான் இருக்குது. இதில் வந்து பதினேழு பர்சன்ட் புரதம் இருக்கனால இதுவே போட்டால் போதுங்க, அந்த ஈல்டு நமக்கு சேம் ஈல்டு கிடச்சிரும். இதில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோள பயிர் எல்லாமே சேர்ந்து மா விதை விதை எல்லாமே மொ மொத்தமாக மாடு திங்கிறதுனால மாடுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா ஆரோக்கியமான உணவுங்க.
அருண், இப்போ வந்து நீங்கள் வந்து சொந்தமாகவே பில்லை உற்பத்தி பண்ணி போடுற விவசாயிகளுக்கு பாலுக்கு அதுக்கும் காசு கட்டுப்படி ஆகலைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு காலையில் ஒரு கிலோ ஊற வச்சு சாயங்காலம் ஒரு கிலோ ஊற வச்சு பதினாலு கிலோ போடுறேன்னு சொல்கிறீங்க. குறைஞ்சபட்சமான மக்காச்சோளம் வர வச்சுட்டா கூட ரெண்டு கிலோ சேர்ந்து முப்பது ரூபா. அது எப்படி நமக்கு கட்டுப்படி ஆகும்?
அதை நீங்கள் சொல்கிற மாதிரி புரிஞ்சுங்க, நல்ல கேள்விங்க. இப்போ ஒரு மாடுக்கு ஒரு நாளைக்கு முப்பது ரூபா செலவழிக்கிறோன்றத பார்த்தோன்னா நமக்கு வந்து இது ஒரு எட்டு கிலோ கிடைக்கிறப்ப நமக்கு அடர் தீவனம் ஒரு மாடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் மாடுக்கு ஒரு குறைஞ்சது காலையில் நாலு கிலோ சாயந்தரம் நாலு எட்டு கிலோ கொடுக்கணுங்க. இது போடுறப்ப ஒரு மாடுக்கு மூணு கிலோ மூணு கிலோ போட்டால் அதில் வந்து அந்த கா காசு வேஸ்ட் வந்து பார்த்தா இதில் வந்து ஈக்குவல் ஆயிடும். அது அடர் தீவனத்தை வந்து நம்ம ஒரு அரை கிலோ காலைல அரை கிலோ குறைஞ்சது அரை கிலோ குறைச்சிக்கலாங்க.
அடர் தீவனம் வாங்குற காசுக்கு வந்து விதை வாங்கி போட்டுக்கலாம்.
ஆமாம், விதை வாங்கிக்கலாங்க. அரை கிலோ குறைஞ்சிடும், பால் வந்து அதே பால் கிடச்சிருங்க. ஸோ அந்த இது நமக்கு ஈக்குவல் ஆயிடுது. ரெண்டாவது விஷயம், ஆள் ஒரு மூணு மாடு குறைஞ்சது ஒரு பொம்பளையில நம்ம சொத்து எனர்ஜியை யூஸ் பண்ணி அறுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிழல்லே ஈஸியாக ஒரு பத்து நிமிஷம் வேலை அப்படின்றப்ப அந்த ஆள் கூலி மிச்சங்க.
ஒரு பல்லு விளக்குறதுக்குள்ள அந்த வேலையை முடிச்சிருவீங்க.
ஆமாங்க, அந்த ஆள் கூலி மிச்சங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மழை தண்ணி இல்லாத விஷயம், நிலம் இல்லாதவங்க சொந்தமாக நிலத்தை வாங்கி அதுக்கு முதலீடு போட்டு பண்ணுறவங்க வீட்டில் மொட்டை மாடியிலே வச்சு அழகாக பண்ணிட்டு கீழே ஒரு மூணு மாடு வச்சு அழகாக வளர்த்துட்டு போகலாங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் அந்த காஸ்ட்டுன்ற ஒரு ட்ராபேக் எல்லாரும் என்கிட்ட கேட்குறாங்க. விதை வந்து முப்பது ரூபா ஆகுது, அது எப்படி மாடு கட்டுப்படி ஆகுது? இதில் பார்க்குறப்ப பால் கொஞ்சம் கூடிடுதுங்க, ஃபேட்டு கிடைக்குது, மாடுக்கு ஆரோக்கியம், இந்த செனை பிடிக்காத பிரச்சனை எல்லாம் போயிடுதுங்க. மற்றபடி தீவன உற்பத்தி நம்ம லேண்டில் எவ்வளோ ச ஒரு தடவை கோகோ போட்டால் அதுக்கு ரா ரசாயன உரம் உழவு எல்லாம் பண்ணுற பார்க்குறப்ப இது வந்து கொஞ்சம் நமக்கு லாபகரம் தாங்க. அதனால் எந்த விதத்தில் வந்து இது வந்து நஷ்டம் கிடையாது.
அருண், இது நிறைய இணையதளத்துலையும் பார்த்துட்டு இந்த மாதிரி தான் அமைக்குன்னு சொல்கிறீங்க. இது வெளிநாட்டு கண்டுபிடிப்பு மாதிரி தெரியுது. இப்போ நம்ம கிளைமேட்டுக்கு அந்த ஒரு கிலோ மக்காச்சோளத்தை போட்டு எட்டு நாள் ஏழு கிலோ வர்றது சாத்தியமா?
நானும் ஆரம்பிக்கும் போது இப்போ நிறையா யோசிச்சு தான் பயந்தேங்க ஆரம்பித்தேன். இப்போ அதை நீங்களே பார்க்குறீங்க, இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு டெம்பரேச்சர் எதுவும் வைக்கிறது கிடையாதுங்க. நான் நிறையா பேர் நான் விசாரிச்சப்ப ஹீட்ரு வைக்கணும், கூலிங் ரொம்ப இருந்துச்சுன்னா அப்புறம் கூலிங் இல்லைன்னா ரெஃப்ரிஜரேட்டர் கூலிங் பண்ணுறான்னு சொன்னாங்க. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹை லெவலாக அந்த கோதுமை பார்லி அந்த மாதிரி இருக்கிற வளர வைக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி தேவைங்க. அது மாதிரி ஹைடெக்கில் நிறையா போட்டு நிறையா காஸ்ட்டு மூணு லட்சம் வரைக்கும்லாம் செலவழிச்சுலாம் பண்ணுறவங்களா இருக்காங்க. அது வந்து தேவையில்லாதது. இது வந்து நம்ம மக்காச்சோளம் வந்து நாட்டு விதை மாதிரிங்க. இதுவாக வெயில் மழை எது வேணாலும் தாங்கி அவங்க மொட்டை மாடியில் போட்டிருக்காங்க. வெறும் மொட்டை மாடியில் விட்டு வெறும் சேனட்டை போட்டு ஈஸியாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்காச்சோளம் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அது பேசாமல் ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாள் கரண்ட் சொன்ன மாதிரி ஃபுல்லாக தண்ணி விளாட்டினாலும் அது பேசாமல் எந்த ப்ரொடக்ஷனுக்கு வந்து எந்த பாதிப்பு இருந்தாலும் அது நல்லா வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அதை பற்றி நம்ம எந்த கவலையும் பட தேவையில்லைங்க.
கவலைப்பட தேவையில்லை. அது இப்போ காலையில் ஒரு தட்டு சாயங்காலம் ஒரு தட்டுன்னு போடுறேன்னு சொல்கிறீங்க. அந்த மாட்டுக்கு கறவை மாடாக இருந்தாலும் சரி, நல்லா வளர்ந்த மாடாக இருந்தாலும் சரி, இந்த தீவனமே போதுமா? மாடு ஆரோக்கியமாக இருக்குதா? உங்கள் அனுபவத்தில் பால் அளவு கூடி இருக்குதா குறைஞ்சிருக்குதா?
இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு மாடு போன தடவை வெறும் கோ ஃபோர் போட்டு இந்த முளைப்பாய் முறை யூஸ் பண்ணாத ஒரு மாடு போட எட்டு லிட்டர் பால் கொடுத்துருக்கீங்க. இப்போ இதே இதுதான் மாடுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே எட்டு லிட்டர் பால் கொடுக்குங்க. அந்த எட்டு லிட்டர் பாலுக்கு போன தடவை பெருசியம் புல்லாம் போடுறப்ப மூன்றரை கிலோ அடர்த்தீவனம் வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ அடர்த்தீவனம் தான் வைக்கிறேன். பால் அதை எட்டு லிட்டர் கொடுத்துட்டு இருக்கேங்க. ஏன்னா இதை போட்டால் கொஞ்சம் எடுத்து கொடுக்க ஒரு மாடு குறைஞ்சது ஒரு இருபத்தி ஒரு நாள் அது ஆகுங்க. போட்டோன்னே உடனே ரிசல்ட் கிடைக்காதுங்க. மாடு கொஞ்சம் உள்ள பிளட்டில் கலந்து, ஆனால் அது முறையே வேறு மாதிரி வளர்த்துருப்பாங்க. நம்ம இது புதுசாக ஒரு இது கொடுக்குறப்ப அந்த உணவு முறை மாற்றுறப்ப மாடு வந்து உடம்புல வந்து சேஞ்ச் பண்ணி உள்ள ரத்தத்துலலாம் ஊறி எடுத்து கொடுக்கணுங்க.
இந்த கண்டிஷனுக்கு மாறுறதுக்கு
நல்லா தெரியுது மூணு மாதம் ஆகுங்க. ஆனால் குறைஞ்சது இருபது நாள் இருபத்தி ஒரு நாள் அது ஆகுங்க. இதை மட்டும் போட்டால் மாடுக்கு அவ்வளோ வயிறு நம்பாதுங்க. ஏன்னா இது போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் மாடு தின்னு முடிச்சிடும். சீம புல் மாதிரி மாடு நின்றுக்கிட்டே ஒரு அரை மணி நேரம் திங்கிற மாதிரி இதெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து அப்படியே எல்லாம் சாப்பிட்னஸ் எதையுமே மாடு கழிக்காது, வேகமாக தின்னு முழுங்கிருங்க. அப்படின்றப்ப நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு மூணு கிலோ சோளத்தட்டை ஏதாவது போட்டுக்கிட்டால் மாடு வந்து கொஞ்சம் எலும்பா தெரியாம கொஞ்சம் ஹெல்த்தியாக தெரியுற மாதிரி கண் பார்வை நல்லா இருக்கும்.
நம்ம கண் பார்வைக்கு நல்லா இருக்குது.
மாடு வந்து ஆரோக்கியமாக உள்ள நல்லா இருக்குங்க.
மற்றபடி சத்து சத் சத்துக்கு உள்ளே போதும்.
ஆமாம், நம்ம நம்ம ஊருக்காரங்க அப்படி பார்த்து பழகிட்டனால நமக்கு வந்து ஆள் ஒல்லியாக இருந்தால் வீக்னஸும் குண்டாக இருக்கும் நல்லா இருக்குன்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க.
இப்போ நம்மளுக்கு வந்து மா- மாடை அந்த மாதிரி பார்த்து பழகிட்டதுனால
ஆனால் மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், பால் எதுவும் குறையாதுங்க. ஆனால் வந்து பார்க்குறோம் மாடு இப்படி மெலிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குன்றதுக்காண்டி எக்ஸ்ட்ரா ஒரு மூணு கிலோ சோளத்தட்டையை போட்டுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா இது ஃபுல்லாக வந்து ஈரப்பதம் மாய்ஸ்டருங்க, எல்லாமே ஈரப்பதனால கொஞ்சம் வரத்தீவனம் அடர்த்தி வரத்தீவனம் கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் மாடு கொஞ்சம் எடுத்து கொடுக்க நல்லா இருக்குங்க. கொஞ்சம் வச்சுக்கிட்டா நல்லதுங்க. இல்லைன்னா நம்மளே விவசாயம் மக்காச்சோளத்தை சீமை புல் போட்ட இடத்துல நம்மளே விவசாயம் பண்ணிட்டோம்னா மக்காச்சோளத்தில் கதிர் இருந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த சோளத்தட்டையை போட்டுக்கிட்டா நமக்கு இன்னும் லாபகரங்க.
நாமளே உற்பத்தி பண்ணிக்கலாம். வரத்தீவனம் வரத்தீவனம் கிடச்சிரும், இந்த ம மணி கிடச்சிரும் நமக்கு.
வாரத்துக்கும் மணிங்கிறது விதையை வெளியில் வாங்க தேவையில்லை. வெளியில் இப்போ பார்த்தா முப்பது ரூபாய்க்கு வாங்குறோம். நம்மன்றப்ப ரொம்ப லாபகரமாக மாட்டு பண்ண நல்லா லாபகரமாக இன்னும் நமக்கு பொருளாதாரத்தை நல்லா உயர்த்தி கொடுக்குங்க. ஸோ மக்காச்சோளம் வீட்டில் ஊரில் போகிறது நல்லா பெஸ்ட்டுங்க.
அருண், இப்போ வந்து இந்த ப பசுந்தீவனம் வளர்த்துறதுக்கு வேறு ஏதாவது சத்தான பொ- பொருள் இது கொடுக்கணுமா? நியூட்ரிஷன் ஏதாவது கொடுக்கணுமா? ஸ்ப்ரே பண்ணணுமா? தண்ணியோட கலந்து கொடுக்குறீங்களா? அதே மாதிரி இதை நீங்கள் இதில் வளர்த்துறதுக்கு பதிலாக இதுக்கு முன்னாடி நிலத்துல தீவனமாக போட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு இதுக்கு எவ்வளோ உங்களுக்கு லாபகரமாக இருக்குது?
இல்லை, ஹைட்ரோபோனிக்ஸ்ன்ற ஒரு ஆங்கில வார்த்தையே பார்த்தீங்கன்னா தண்ணி மூலியமாக உருவாக்குறது. வெறும் தண்ணி தான், வேறு ஒரு ரசாயன உரம் மண் இல்லாமல் வெறும் வேறு ஒரு ரசாயன உரம் எதுவுமே கிடையாது.
மண்ணே இல்லாமல் தண்ணி விதை,
வெறும் பச்சை தண்ணி தான். நம்ம தோட்டத்தை எந்த தண்ணியோ அந்த தண்ணியை கூட நம்ம கழிவு தண்ணியை கூட ரீசைக்கிள் பண்ணி கொடுக்குறவங்க இருக்காங்க. தண்ணி இல்லாததுக்கு தண்ணியை ரீசைக்கிள் பண்ணி கொடுத்துட்டு அந்த தண்ணியவே மறுபடியும் வேஸ்ட்டாக மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணுறாங்க.
இப்போ தண்ணி வேஸ்ட் ஆகிற தண்ணியவே
இன்னும் தண்ணி ரொம்ப மிச்சப்படுத்துகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு பண்ண ஆரம்பிக்கணும் முதல்ல நம்ம ஆரம்பிச்சாலும் இறைய உருவாக்கணும். அதுக்கு லேண்டு தண்ணி எல்லாம் பண்ணி இறையை பக்குவப்படுத்தி நிலத்தை பக்குவப்படுத்தி போட்டு குறைஞ்சது ஒரு மூணு மாதம் ஆகுங்க.
அது விதைக்காரங்களை தேடி வாங்கிட்டு வந்து
விதைக்காரனை எல்லாம் வாங்கி எல்லாம் பண்ணி லேபர் காஸ்ட் எல்லாம் பார்த்து அது பெரிய தலைவலிங்க. வந்தால் ஏதாச்சும் மழையை நம்பணும், எல்லாம் இருக்கணும், போர் தண்ணி இருக்கணும். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா திரையை உருவாங்க எட்டாவது நாள் நம்ம மாட்டு பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இந்த இன்னைக்கு முதல் நாள் வச்சிருக்கேன், இந்த எட்டாவது நாள் அவுட் விட்டு வந்துருச்சுங்க. ஸோ எட்டாவது நாள் எடுத்து போட்டோம்னா நமக்கு மாடு போதுங்க. அந்த மாதிரி எட்டாவது நாளே நமக்கு அரிய கிடைக்கிற ஒரு பொக்கிஷங்க இந்த இறை. வேறு
இன்றைய வே- வேகமான இன்டர்நெட் உலகத்துக்கு
இப்போ விவசாயத்தில் பார்த்தோம்னா நமக்கு ஒரு மூணு மாடுக்கு குறைஞ்சது ஒரு அரை ஏக்கர் வேணுங்க. அந்த இடத்த இடத்தோட முதலீடு, தண்ணி பாய்ச்சறது, அங்கே ஆள் கூலி, அறுக்கிறது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு நாங்கள் ஒரு படித்தவங்க இன்றைக்கி வேலை கிடைக்காம எவ்வளோ அலையிறவங்க ஒரு மொட்டை மாடியில் சிம்பிளாக போட்டு கூட ஒரு கீழே மூணு மாடை வச்சு அழகாக ஒரு குடும்பத்தை ரன் பண்ணி பார்க்குற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் இந்த ஹைட்ரோபோனிக்ஸ்.
ரன் பண்ணலாம்.
எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் படித்தவங்களே மொட்டை மாடியிலே போட்டு முப்பது மாடு வளர்க்குறவங்களாம் இருக்காங்க. மேலே மொட்டை மாடியில் போட்டு அழகாக வச்சு கீழே சப்வேல போட்டு முப்பது மாடு வச்சு வளர்க்குறவங்களும் நல்லா லாபகரமாக மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஏழு மாடு இருக்குங்க. முதல் ஒரு ரெண்டு மாடை வச்சு ஆரம்பிச்சேங்க. தென்னந்தோப்பில் அவ்வளோ வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா சந்தையில் களையை வளர்க்கணும் ஒரு கன்றுக்குட்டி வாங்கி வளர்த்தோம். இன்றைக்கி அது ஏழு மாடாக வந்து நிற்கிதுங்க. ஏழு மாடில் பார்த்தீங்கன்னா மூணு மாடுக்கு நான் இப்போ போட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் யூஸ் பண்ணுங்க. மூணு மாடை எப்படி செலக்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஒரு மாடு வந்து நிறப்பால், அதாவது ஃபீல்டு ஹை ஃபீல்டு ஈல்டு ஈல்டில் கொடுக்குற பால் ஈண்டு இப்போ ஒரு பத்து நாள் ஆகுது அந்த மாடு. அப்புறம் வத்துப்பால் மாடு சன அஞ்சு மாதம் பால் பால் ஃபுல்லாக நிப்பாட்டின மாடு. மூணு மாடுக்கு போட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இப்போ ஈண்ட மாடு பார்த்தீங்கன்னா எட்டு லிட்டர் பால் போன தடவை கொடுத்துட்டுங்க தீவனம் புள்ள மாடு. அதுக்கு இப்போ நம்ம வெறும் மக்காச்சோள தீவனம் இந்த ஹைட்ரோபோனிக்ஸை போட்டு மட்டும் தீவனம் வெறும் அடை தீவனம் ரெண்டரை கிலோ கொடுக்குறதுல இப்போ எட்டு கிலோ பால் எட்டு லிட்டர் பால் வருது. போன தடவை தீவனம் பார்த்தீங்கன்னா அடை தீவனம் ஒரு நாலு கிலோ வரைக்கும் கொடுத்தீங்க. எட்டு லிட்டர் பாலுக்கு எட்டு கிலோ தீவனம் எட்டு கிலோ தீவனம் கொடுத்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடை தீவனம் வந்து மொத்தத்துக்கே அஞ்சு கிலோ தான் வருது. அப்புறம் மூணு கிலோ மிச்சத்தை வந்து இந்த மக்காச்சோள விதையில ஈடு கட்டிக்கிறீங்க. ஸோ எனக்கு நிலத்துல மண் தண்ணி இதை பற்றிலாம் ஒரி பண்ணாமல் எனக்கு கொஞ்சம் லாபகரமாக வீ நிழல்லே இருந்து ஆள் கூலி இல்லாமல் செய்கிறதுல வந்து எனக்கு கட்டுப்படி ஆகுது.